Tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் அமைதியை விரும்பவில்லை, ஆயுதங்களையே விரும்புகின்றார் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் நேற்று முன்தினம் ஏவிய ஏவுகணையானது பறக்கும் செர்னாபுல் என்று அழைக்கப்படுகின்றது. பறக்கும் செர்னாபுல் என்றால் உக்ரைனில் இருந்த அணுசக்தி நிலையத்தின் பெயர் செர்னாபுல். இது உடைக்கப்பட்டது அல்லது உடைந்தது. இதன் மூலமாக பரவிய ரேடியோ ஆக்டிவ் கதிர்வீச்சானது இப்பகுதியில் மக்களை வாழ முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தியது. இப்பொழுது இரும்பு வடிவில் ஒரு கூடாரம் செய்து முற்று முழுதாக அது மூடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இது போன்ற ஒரு கருவியாகவே இது இருக்கின்றது. ஆகவே இது 50 மீட்டர் உயரத்தில் பறந்து செல்லுகின்ற பொழுது தாக்குதல் நடத்துவோமாக இருந்தால் ரியாக்டரில் இருந்து வெடித்து பரவுகின்ற அணு கதிர் கசிவு ஆகிய ரேடியோ ஆக்டிவ் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் ராணுவ உடையில் தோன்றி தன்னுடைய ராணுவ தளபதியாகிய கெரசிமோவுடன் பேசுவது போல இந்த நாடகம் நடத்தப்பட்டிருந்தது. இது எவ்வளவு தூரம் பறந்தது என்ற கேள்விக்கு 14,000 கிலோமீட்டர்கள் என்கின்றார். இது எவ்வளவு நேரம் விண்ணில் நின்றது என்றால் 15 மணி நேரங்கள் என்றும் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு இவர்களுடைய உரையாடலானது இந்த இருவருமே தெரிந்த ஒரு விடயத்தை காணொலியில் பேசிக் கொண்டிருந்ததை பார்க்க வேடிக்கையாக உலக அரங்கிற்கு இருந்திருக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ட்ரைடரனுடைய கருத்தின்படி 9M730 புரோவேஸ்னிக் என்கின்ற இந்த ஏவுகணை குறைந்த உயரத்தில் பறப்பதனால் ராடர்களினால் கண்டுபிடிக்க முடியாது என்று கூறுகின்றது. மேலும் ட்ரைடரனுடைய கருத்துக்களின்படி இதில் அணுகுண்டை பொருத்தலாம் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் யாராவது அறிவுள்ளவர்கள் தங்களுடைய நாட்டின் மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்தலாம் என்று கற்பனை கூட பண்ண மாட்டார்கள். ஏனென்றால் தங்களுடைய நாட்டில் இருக்கும் அணுகுண்டுகள் பறந்து சென்று அந்த எதிரிகளை உண்டு இல்லை என்று ஆக்கி முற்றாகவே அழித்துவிடும் என்றும் கூறியிருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் மற்றவர்களினால் அணுகுண்டு தாக்குதல் ஒன்று வருமோ என்கின்ற அச்சத்தில் உழல்வது போல தெரிகின்றது. ஏனென்றால் மேற்கு நாடுகளும் அமெரிக்காவும் ரஷ்யாவிற்கு எதிராக இப்பொழுது உறுதியான நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கு இது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மேற்கு நாடுகளிடம் வந்துவிட்டதோ என்கின்ற அச்சம் இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள் விண்வெளியில் இருந்து சட்டலைட்டில் இருந்து ஏவக்கூடிய விதமாகவும் அணுகுண்டுகளை அனுப்புவதற்காக ஆரம்பித்த உடனேயே அந்த இடத்தை தாக்கி அழிக்கக்கூடிய அளவிற்கான ஏற்பாடு ஒன்று செய்யப்பட்டு இருப்பதாக சென்ற வாரம் செய்தி வந்த பின்னதாக ரஷ்ய அதிபரனுடைய செயல்கள் இவ்வாறு இருக்கின்றது. இந்த ஏவுகணையானது மிகவும் மடைத்தனமானது என்றும் இதை மற்றவர்கள் செய்ய முடியாத நிலையில் ரஷ்யர்களுக்கு அவ்வளவு பெரிய ஞானம் இருக்கென்று கூற முடியாது என்றும், ஏனென்றால் இதை செய்வதனால் எந்த பயனும் போர்க்களத்தில் வராது என்பதனால் பல நாடுகள் இதை செய்யவில்லை, செய்யவும் முயற்சி எடுக்கவும் இல்லை. ஆனால் ரஷ்ய அதிபர் செய்திருக்கின்றார். இதனால் அவர்களுக்கு தான் ஆபத்து வருமே அல்லாமல் மற்றவர்களுக்கு பெரிய ஆபத்து வராது. இதனுடைய அணுசக்தி கசியுமாக இருந்தால் பெரும் பிரச்சனையாக மாறும். அதைவிட பெரும் பிரச்சனை இது புறப்படுவதற்கு முன்னர் இதை ரஷ்யாவினுடைய ஏவுதளத்தில் இருந்தே உடைத்து தகர்த்து விடுவார்கள். ரஷ்யாவிற்கு தான் ஆபத்தாக வரும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறான உரையாடல்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
இதனால் தான் ரஷ்ய அதிபர் தன்னிடம் இப்படியெல்லாம் ஆயுதம் இருக்கின்றது, தன்னோடு விளையாட வேண்டாம் என்று கூறுவதாக அவர்கள் உணர்கின்றார்கள். ஏனென்றால் சில வாரங்களுக்கு முன்னதாக ரஷ்ய அதிபர் தன்னை யாராவது அணுகுண்டினால் அழிப்பார்களாக இருந்தால் தங்களுடைய நாட்டினுடைய அணுகுண்டு ஏவுகணைகள் பறந்து வரும் என்றும் தன்னுடைய எதிரிகள் ஒருவர் கூட தப்ப முடியாது, தப்ப விடமாட்டோம் என்றும் பேசியிருந்தார். எனவே அவருடைய அச்சமானது இப்படி ஏதாவது அணுகுண்டு தாக்குதல் தனக்கு வருமா என்கின்ற பீதியுடன் கலந்ததாகவே இருக்கின்றது. மேலும் 9M730 என்ற இலக்கம் கொண்ட புரவேஸ்னிக் என்கின்ற இந்த ஏவுகணையை இனி ஏவ வேண்டுமாக இருந்தால், ரஷ்யாவினுடைய இராணுவத்திடம் இதை ஒப்படைக்க வேண்டுமாக இருந்தால் ஏவுவதற்கான கட்டமைப்புகள், கொண்டு செல்வதற்கான வழிமுறைகள் போன்றவற்றை உருவாக்க வேண்டும். இனி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கரசிமோவ் ரஷ்ய அதிபரிடம் கூற, பார்க்கலாம், அடுத்த கட்டத்தையும் வேகமாக செய்வோம் என்று ரஷ்ய அதிபர் சிரித்தபடியே கூறுகின்றார். இது குறித்து ஜெப்ரி லூயிஸ் என்ற அறிஞர், அணு ஆயுத நிபுணர், இது ஆபத்தான முன்னேற்றம், அறிவியல் கற்பனை போன்ற ஓர் ஆயுதமாக இருக்கின்றது, இது உலகின் ஸ்திரத்தன்மைக்கு எச்சரிக்கை தருவதாக அமையும் என்று குறிப்பிடுகின்றார். இது ரஷ்ய அதிபருக்கு சாதகமான கருத்தாக இருக்கின்றது. ஆனால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய ஆயுத ஆராய்ச்சி அறிஞர் பாவெல் போட்பிக் கூறுகின்ற பொழுது, இது முற்றிலும் பயனுள்ள ஓர் ஆயுதம் அல்ல, அமெரிக்காவை குறிவைத்து தயாரிக்கப்பட்டது, அமெரிக்காவை மிரட்டுவது நோக்கமாக இருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது உக்ரைனுக்கு நீண்ட தூரம் செல்லுகின்ற ஏவுகணையை வழங்குவதற்கு அமெரிக்கா முயற்சி எடுத்த வேளையில் இந்த நாடகத்தை ஆடியிருக்கின்றார்கள். ஆனால் இது புறப்படும் முன்னதாகவே இது புறப்படுகின்ற இடத்தை தாக்கி அழித்துவிட்டால் இது ரஷ்யாவிற்கே ஆபத்தாக அமையுமே அல்லாமல் மற்ற நாடுகளுக்கு இதனால் ஆபத்து வராது என்றும் குறிப்பிட்டார். இது புறப்படுவதை உலகம் சேட்டலைட் மூலமாக மிக அருகில் இருந்துதான் பார்த்து கொண்டிருக்கும். எனவே இதை ஏவி நாடுகளை தாக்குவதற்கு முன்னர் ரஷ்யாவிற்கு உள்ளேயே இதனுடைய கதை முடிந்துவிடும் என்பது அவருடைய கருத்தாகும். இவ்வாறு இது குறித்த விமர்சனங்கள் உண்டு. ரஷ்ய அதிபரும் நாளுக்கொரு ஏவுகணையும் நாளுக்கொரு புதுமையுமாக உலகத்தை வெல்லக்கூடிய நிலையில் நான் இருக்கின்றேன் இருக்கின்றேன் என்று சொல்வதில் அதிகமான அக்கறை உடையவராக இருக்கின்றார். அவர் அப்படியாக அறிவிக்க அறிவிக்க இது ஒரு முட்டாள்தனமான வேலை என்று உலகம் சொல்வதும் அதற்கு சமமாக வளர்ந்து செல்லுகின்றது. எனவே இந்த இருவருமே சந்திரமண்டலத்திற்கு அமெரிக்கா தான் சென்றது என்று கூறி அமெரிக்காவினுடைய ஆட்கள் இறங்கினார்கள் என்று கூறிய பொழுது சந்திரமண்டலத்திற்கு நேரடியாக பயணம் செய்து சந்திரமண்டலத்தை நேரே பார்க்க முடியாத மனிதர்கள் அதை நம்பத்தான் வேண்டும் என்கின்ற கொன்ஸ்பயர் கோட்பாடு போல இந்த கோட்பாடுகளும் இந்த ஆயுதங்கள் வெடிக்காத வரை இவர்கள் சொல்வதுதான் உண்மையாக இருக்கும் என்ற நிலையும் உலகத்தை ஏமாற்றுவதற்காக இத்தகைய வேலைகளை செய்கின்றார்களா என்பதையும் சாதாரண ஏழை எளிய மக்கள் சிந்தித்து பார்ப்பதற்கும் இடமுண்டு. ஏனென்றால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வீசப்பட்ட அணுகுண்டை ஆதாரமாக வைத்து 80 வருடங்களாக உலகம் அச்சுறுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த அச்சுறுத்தல் உண்மைதானா என்பதை வீசினால் தான் கண்டுபிடிக்கலாம் என்பதுதான் உண்மையாகும். இதற்கிடையில் 11 பேருடன் சென்ற விமானம் ஒன்று கென்யாவில் கீழே விழுந்தது. அனைவரும் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் 8 பேர் ஹங்கேரி நாட்டவர்கள், 2 பேர் ஜெர்மனியர்கள். இந்த 10 பேரும் உல்லாச பயணிகள். விமானியாக இருந்தவர் கென்யா நாட்டவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அனைவரும் உல்லாச பயணிகளே என்றும் இன்று காலை 6:30 மணி ஐரோப்பிய நேரத்திற்கு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஜப்பானுக்கு சென்ற டொனால்ட் ட்ரம்ப் அங்கு மிக முக்கியமான ஒப்பந்தங்களை செய்து பெரும் பணம் உழைத்திருக்கின்றார் என்றும் சுமார் $500 பில்லியன் ஒப்பந்தம் செய்து ஜப்பான் அமெரிக்காவில் அதை முதலீடு செய்ய வேண்டும் என்றும் இதனால் அமெரிக்கர்களுக்கு தொழில் வாய்ப்பு ஏற்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருப்பதாக கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று ஜப்பானிய பிரதமர் உடனடியாக சிபார்சு செய்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று எல்லோரும் சிபார்சு செய்கின்றார்கள். ஆனால் பரிசை வழங்குகின்ற நோபல் கமிட்டி மட்டும் சிபார்சு செய்ய மறுத்து வருவது ஏன் என்பது கேள்வியாகும். அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் உப அதிபர் கமலா ஹாரிஸ் அமெரிக்காவினுடைய அதிபர் ஸ்தானத்தில் ஒரு பெண் அமர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு என்றும் ஒருவேளை அந்த பெண் தானாக இருக்கலாம் என்றும் தான் போட்டியிடுவதற்கான தேவைகள் இருப்பதாகவும் கயிறொன்றை முடிந்து விட்டிருக்கின்றார். இதற்கு பலத்த எதிர்ப்புகள் கிளம்பி இருப்பதாகவும் அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமா இதை விரும்பவில்லை என்றும் கூறப்படுகின்றது. தமிழகத்தில் திமுக இருக்கும் வரை பாஜகவினுடைய ஆட்சி தமிழகத்தில் வராது, பாஜகவினுடைய கனவுகள் பலிக்காது என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடக்க இருக்கின்ற தேர்தல் தலை நிமிர்ந்து நிற்கும் தன்மான ஆட்சியா இல்லை டெல்லிக்கு அடிபணிந்து நிற்கின்ற ஆட்சியா என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று தன்னுடைய தேர்தல் வியூகத்தை அறிவித்திருக்கின்றார். நடிகர் விஜய் உருவாக்கி இருக்கின்ற கட்சியும் கரூரில் 41 பேர் மரணமடைந்ததற்கு நேரடியாக விஜய் தான் காரணம் என்று செந்தமிழன் சீமான் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். விஜய் அந்த இடத்திற்கு வராமல் இருந்திருந்தால் அவ்வளவு மக்கள் குழுமி இருக்க மாட்டார்கள். எனவே இந்த சம்பவத்தில் விஜய் நேரடியாக தொடர்பு படுகின்றார். அவர் மீது ஏன் வழக்கு தொடராமல் இருக்கின்றீர்கள்? பாஜகவில் இணைந்தால் வழக்கு தொடர மாட்டோம் என்றும் இணையாவிட்டால் வழக்கு தொடர்வோம் என்று அவரை மிரட்டுவதற்கான இடைவெளியை வைத்திருக்கின்றீர்களா என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.